Ranipet மாவட்டம் நெமிலி வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா எஸ். மணிவண்ணன் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் திமுக கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் சாருக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குறுப்பு உறுப்பினர்களை சேர்த்து
ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்த்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியளிக்கிறோம்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கும் எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கும் எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியளிக்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டின் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்.
நான் நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்.